சிம்பிளாக ஹெல்த்தியாக nellikai sadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் அதுக்கப்புறம் ஹேருக்கு ரொம்ப நல்லது, ஐ சைட்டுக்கும் நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி, வரமிளகாய், பூண்டு, அதுக்கப்புறம் மிளகு, தேங்காய் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறமா துருவி வச்ச நெல்லிக்காய் ஒன்றுலேருந்து ரெண்டு நெல்லிக்காய் போட்டுக்கலாம். இதையும் வந்து ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயம் போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ நல்லா கரகரப்பாக அரைச்சிருங்க. தண்ணி ஊற்றிட்டு சட்னி மாதிரி அரைக்க வேணாம். இப்போ பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வறுத்த நிலக்கடலை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் அரைச்சி வச்சு விழுதை போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதுல லைட்டாக உடஞ்சி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம பாசுமதி அரிசியோ எந்த ரைஸ் வேணாலும் முன்னாடியே வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதில் ஒன்றரை கப் ரைஸ் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் nellikai sadam ரெடி ஆகிடும். இந்த பொடியை வச்சுட்டிங்கன்னா கூட ஒரு ரெண்டு நாளைக்கு கெட்டு போகாது. பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.